அந்த செவரை போய் தொட்டு தொட்டு பார்க்கும் ஒரு மாதிரி பயத்தில். இது என்ன லைக் என்ன எப்படி சொல்கிறது, இப்போ வந்து ஒன்று களிமண், ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, கிளேஸ் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, இது எது என்ன மெட்டலால் கட்டியிருக்காங்க இந்த செவரை போய் கண்டுபிடின்னு சொன்னோன்னே, எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியலையே, அப்போ நீ எதுக்கு ஆர்கிடெக்ட் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை நக்கலாக கிண்டல் பண்ணுவான். அந்த பொண்ணு வந்து சொல்லுவோம், இரு நம்மளை சுற்றி செவர் இருக்குது, எப்படி வெளியே போகணும்னு யோசிக்காம நீ என்னன்னா என்ன மெட்டல்னு கண்டுபிடி, என்னன்னு கண்டுபிடின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு அவங்ககிட்ட கத்திட்டு அப்பயும் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. சண்டை போட்டுக்கிட்டே என்ன பண்ணுவேன், சரி சரி நம்ம சண்டை போடுறத நிறுத்திட்டு எப்படி வெளியே போகலான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த மெட்டலை போய் குத்துவாங்க. அவங்க வீட்டில் இருக்க பொருளெல்லாம் எடுத்து உடைப்பாங்க. அந்த மர்ம சோறு உடையவே உடையாது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு ரெண்டு பேரும் அங்கே உள்ள இருந்து சண்டை போட்டுகிட்டே இருக்கும்போது, சரி இரு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பக்கத்து வீடு இருக்கும் இல்லையா, பக்கத்து வீடு இப்போ ஒரு ஃப்ளாட்னா அந்த ஃப்ளாட்டில் இருக்க பக்கத்து வால், அந்த வாலுக்கு போய் ஓட்டை போடுவான். ட்ரில்லிங் மிஷின் வச்சு ஓட்டை போட்டுட்டே இருப்பான். அந்த வால் உடஞ்சா அந்த பக்கத்து வீடோட ஓட்டை, பக்கத்து வீட்டில் ரெண்டு கப்பல் இருப்பாங்க, அவங்களும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அவங்க ரெண்டு பேர் வந்து அழுதுட்டு இருப்பாங்க. என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அழுதுட்டு இருப்பாங்க. அழுதுட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட குரல் விட்டாங்கன்னா நாங்களும் மாட்டிக்கிட்டோம், எங்களை சுற்றி ஃபுல்லாக ஒரு பிளாக் சவர் இருக்குது அப்படின்னு அவங்களும் சொல்லுவாங்க. அப்போ இவங்க யோசிப்பாங்க, நம்மளை மட்டும் இல்லை பக்கத்தில் இருக்கவங்களையும் இப்படி சூழ்ந்துருக்குன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க வீட்டில் இருந்து அந்த வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அந்த ரவுண்டாக ஓட்டை போட்டதுக்குள்ளே உள்ளே போயிடுவாங்க.